ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. சாஸ்தா கோவிலை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பல சாஸ்தா கோயில்களானது காணப்பட்டாலுமே கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு கோவிலானது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவே காணப்படுதுங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற இடங்களில் நிறைய ஆலயங்கள் ஆனது காணப்படுது. ஆனால் அந்த ஆலயங்களை விட இந்த ஆலயம் சற்று வித்தியாசமாக தாங்க இருக்குது. இப்படி வித்தியாசமாக காணப்படக்கூடிய சடையுடையார் சாஸ்தா ஆலயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
கருணையின் வடிவமாக காணப்படக்கூடியவர் தாங்க இறைவன். இந்த இறைவன் பல நிலைகளில் அதுவும் பல்வேறு விதமான திருநாமங்களை சூடி பல்வேறு திருக்கோலங்களை ஏற்றும் வந்து அருள்பாலித்துட்டு தான் காணப்படுறாரு. அத்திருக்கோலங்களில் ஒன்றாக தான் இந்த சாஸ்தாவுடைய திருக்கோலமும் காணப்படுதுங்க. சிவபெருமானுடைய சக்தியாக திருமாலை வைத்து வழிபடுவது நம்முடைய பண்டைய மரபாக காணப்படுது. அரியல்லால தேவி இல்லை, ஐயன் ஐயனாருக்கே என்கிற தேவார பகுதி இதற்கே மிகப்பெரிய சான்றாகவே காணப்படுது. திருமால், சிவன் இவர்கள் இருவருடைய அருள் அம்சங்களை பெற்று அவனியில பக்தர்களை காக்க தோன்றிய சாஸ்தாவை பற்றி தாங்க இந்த ஒரு பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். பொதுவாகவே சாஸ்தாவினுடைய திருக்கோவில்கள் மிகுதியாக குளக்கரை மற்றும் ஆற்றங்கரை, ஏரிகள் போன்ற நதி ஓரங்கள்ல தாங்க காணப்படும். தமிழகத்துல மலையாள நாட்டிலும் சாஸ்தாவுக்கு பல்வேறு விதமான திருக்கோவில்களானது தோன்றி ரொம்பவே பிரசித்தமாகி கூட வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தாங்க திருநெல்வேலி மாவட்டத்துல அம்பாசமுத்திரம் தாலுகாவில் கல்லிடைக்குறிச்சி அருகிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயமாகும். இந்த ஒரு ஆலயத்துல தெற்கு பாப்பாங்குளம் என்ற கிராமத்துல அமைந்திருக்கக்கூடிய சடையுடையார் சாஸ்தா திருக்கோவிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மேலும் இந்த தளத்துல இருக்கக்கூடிய பொற்சடையச்சி, பத்ரகாளி, துர்கா பரமேஸ்வரி ஆகிய மூன்று தாயாரோட பாலசஸ்தாவாக நின்ற கோலத்துல அருள்பாலிக்கிறாருங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மேல ஆம்பூர் மற்றும் கீழ ஆம்பூர் அப்படின்னு ரெண்டு பகுதி வந்து காணப்படுது. இப்படி இந்த ஆம்பூர் பகுதியில் வாழ்ந்து வந்த அந்தணர் ஒருவர் சாஸ்தா மீது தீவிர பக்தியை வந்து செலுத்திட்டு இருந்திருக்காரு. அந்த அந்தணருக்கு ஒரு மகள் வந்தும் இருந்திருக்காங்க. அந்த மகளை களக்காடு அப்படின்ற ஊர்ல அந்தணர் வந்து திருமணமும் செஞ்சு கொடுத்திருக்காருங்க. இப்படி ரொம்பவே சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த அந்த அந்தணருடைய மகள் கருவுற்று காணப்பட்டிருக்காங்க.
அந்த ஒரு நேரத்தில் அவருடைய மகள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய போது களக்காடு சென்று தன்னுடைய மகளுக்கு வளகாப்பு விழா எல்லாம் நடத்தி அந்தணர் தன்னுடைய மகளை பிரசவத்திற்காக தாய் வீடான ஆம்பூருக்கு வந்து கூட்டிட்டு வந்திருக்காருங்க. இப்படி அவர் கூட்டிட்டு வரும் பொழுது மாட்டு வண்டியில ஏற்றி கொண்டு பயணம் வந்து செய்திருக்காரு. ஆனாலுமே கூட அவங்க வந்த நேரமானது இரவு நேரமாக இருக்கக்கூடியதால அந்த பாதையும் பார்ப்பதற்கு ரொம்பவே கரடு முரடாகவே காணப்பட்டிருக்குங்க. மேற்கொண்டு பயணமே அவங்களால செய்யவே முடியலையாம். அதனால இரவு பொழுத இங்கேயே எங்காவது கழித்து விடலாம் அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தாருக்காரு அந்தணர். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா காட்டுல இருந்து கொடூர மிருகங்களுடைய சப்தமும் கூட கேட்டிருக்குங்க. இருப்பினும் கூட அதே நேரம் வானில இடியும் மின்னலும் உருவாக்கி கனமழையும் வந்து பெய்ய துவங்கியிருக்கு. இந்த நேரத்துல அந்தணருடைய மகளுக்கு பிரசவ வலியும் ஏற்பட்டு விடுதுங்க. இந்த காட்டுக்குள்ள சிக்கிக்கொண்ட தந்தையும் மகளும் செய்வது என்ன அப்படின்னு தெரியாம ரொம்பவே வந்து திகைத்து போய் நின்றுருக்காங்க. அந்தணருடைய மகளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை தொடர்ந்து அந்தணர் அருகில யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு மகளை விட்டுட்டு அவர் வந்து போயிடுறாருங்க. இப்படி இந்த நிறைமாத கர்ப்பிணி பெண் மிகுந்த வலியால வந்து துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அவளால் மேற்கொண்டு ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாத நிலையில தன் மகளுக்கு பிரசவம் பார்க்க ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு இந்த தந்தை வந்து ரொம்பவே பரிதவிச்சு காணப்பட்டிருக்காரு. அப்போது தூரத்துல ஒரு இடத்துல விளக்கினுடைய வெளிச்சம் தெரியுது, அங்கு சென்று யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு அந்தணர் வந்து போயிருக்காரு. தன்னுடைய மகளை அங்கேயே உட்கார செய்துவிட்டு விளக்கு வெளிச்சம் வந்த இடத்தை நோக்கி இவர் வந்து ஓடிட்டு இருக்காருங்க. தன்னுடைய பெண்ணாகவே இருக்கக்கூடிய மகளை எப்படியாவது காப்பாற்றும்படி தான் வணங்கக்கூடிய சாஸ்தாவை வேண்டிக்கிட்டே போயிட்டு இருக்காராம். பொதுவாகவே நம்ம கடவுளை மனதார நம்பிக்கையோடு வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது அவங்க தக்க நேரத்துல நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போலதாங்க இந்த அந்தணருடைய வழிபாடுகளையும் பக்தியும் உணர்ந்த சாஸ்தாவும் அவருடைய இஷ்ட தெய்வமாகிய சாஸ்தா மருத்துவச்சியாக பெண் வேடத்துல நீண்ட சடைமுடியோடு அங்கு தோன்றி அந்தணருடைய மகளுக்கு பிரசவம் வந்து பார்க்கறாங்க. பிரசவம் பார்த்து அந்த பெண் வந்து ஒரு ஆண் குழந்தைய வந்து பெற்றெடுத்திருக்காங்க. மீண்டும் இவர் அந்தணரையும் தேடி சென்று அந்த விளக்கின் ஒளியோட போய் அவங்கள உங்க மகளுக்கு குழந்தையானது பிறந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லி அவரையும் வந்து கூப்பிட்டுட்டு வந்து காட்டியிருக்காங்க. தாயும் குழந்தையும் நலமோடு இருக்கிறாங்க. இதை கண்ட அந்த அந்தணர் கண்கள்ல நீர் வந்து பெருகிருக்குங்க. தன்னுடைய மகளிடம் உனக்கு பிரசவம் பார்த்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவளோ எனக்கு யார் பிரசவம் பார்த்தது என்பது தெரியவில்லை, ஆனா அவங்க பார்ப்பதற்கு நீண்ட சடைமுடி கொண்டு ஒரு பெண் வந்தது போல தெரிந்தது, அவங்க தான் எனக்கு பிரசவம் பார்த்தாங்க அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து நடந்த விஷயங்களை எல்லாமே வந்து அந்தணர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது அங்கு மரத்தடியில சடைமுடியுடன் கூடிய ஒரு சிலையானது காணப்பட்டிருக்குங்க. இதை கண்ட அந்த அந்தணருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து புரிஞ்சிருக்கு. தான் வணங்கக்கூடிய சாஸ்தாவே பெண் ரூபம் எடுத்து தன்னுடைய குழந்தைக்கு பிரசவம் பார்த்திருப்பதை அவர் வந்து உணர்ந்திருக்காரு.
உடனே சென்று அந்த சாஸ்தா விக்கிரகம் முன்வர் சாஷ்டாகமாக விழுந்து வணங்கி கண்களில் கண்ணீர் பெருக துதித்து நின்றுருக்காருங்க. மகளுக்கு பிரசவம் பார்த்து ஈருயிர்களையும் நல்லபடியாக ஆக்கி கொடுத்த சாஸ்தாவிற்கு ஏதாவது செய்ய வேண்டுமே, எப்படி வந்து படையல் போடுவது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த ஒரு நேரத்தில் தான் தன்னுடைய கர்ப்பிணி மகளுடைய வளைகாப்பு சீராக கொண்டு வந்த காப்பரிசியை வந்து அந்த சாஸ்தாவுக்கு படைத்து அவர் பூஜை வந்து செஞ்சிருக்காருங்க. அந்த ஒரு நேரத்தில் அவருக்கு வானில இருந்து ஒரு அசரரியானது ஒலித்திருக்கு. அதாவது உன்னுடைய பெண்ணிற்கு மருத்துவச்சியாக வந்து பிரசவம் பார்த்தது பாலசாஸ்தாவாகிய நான் தான் அப்படின்ற ஒளியானது கேட்டிருக்கு. சடையுடன் தோன்றிய சாஸ்தா என்பதால இவர் சடைமுடி சாஸ்தா என்றே அழைக்கப்பட்டிருக்காருங்க. பின்னர் வந்த காலத்துல இந்த சாஸ்தாவுக்கு கோவிலானது எழுப்பப்பட்டு நித்திய பூஜைகள் எல்லாமே நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த சாஸ்தாவை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்ட குடும்பத்தினுடைய பெண்கள் இன்றும் வளைகாப்பு விழா முடிந்து பிரசவத்திற்காக தாய் வீடு செல்லும் பொழுது அவங்களுடைய புகுந்த வீட்டில் இருந்து ஒரு முழு தேங்காய், பச்சரிசி, பழம் இவைகளையெல்லாம் எடுத்து தங்களுடைய புடவையுடைய தலைப்புல சடையுடையார் சாஸ்தா கோவில் விபூதியோட முடிந்து கொண்டு செல்வதை தாங்க வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு சாஸ்தா வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் என்பதை இதன் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. மீண்டும் ஒரு அசரியானது ஒலித்து இன்று பிறந்திருக்கக்கூடிய குழந்தைக்கு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு எட்டு பிள்ளைகள் வந்து பிறப்பாங்க. அவங்க எட்டு பிள்ளை கூட்டத்தார் அப்படின்ற பெயரோட தாங்கி எம்மை குலதெய்வமாக ஏற்று வாழையடி வாழையாக அவங்க வந்து வழிபட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்களுடைய பெண் வழி குடும்பம் வழி வழியாக எமக்கு அடிமைத்திறம் பூண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் எம்மால் நீக்கப்பட்டு நலம் பெறுவார்கள் என்றும், அதில் பெண்கள் வேதனைகளிலேயே பெரிய வேதனையாக அடையக்கூடிய பிரசவ வேதனையால் துயரப்படக்கூடிய நேரத்தில் என்னை நினைத்து வணங்கினாங்க அப்படின்னா அவங்க நலம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஆகாயத்தில் ஒலி கேட்ட நேரத்தில் அசரீரியினுடைய ஒளியை கேட்ட அந்தணர் நிலமிசை நீடு வீழ்ந்து வணங்கியிருக்காருங்க. ஆலயத்தை செப்பனிட்டு வேத முறைப்படி பூஜையெல்லாம் நடத்தியிருக்காரு. அர்ஜுனங்களும் அந்தணர்களும் ஒரு தோன்றி சடையப்பனாரை வாழ்த்தி வணங்கி வந்திருக்காங்க. முதல் முதலாக காப்பரிசி முழு தேங்காய் நிவேதனம் செய்யப்பட்ட காரணத்தினால இன்று வரை சுவாமிக்கு பரிவார தேவைகளுக்கும் காப்பரிசி மட்டுமே வந்து படைக்கப்பட்டு வருது அப்படின்ற தகவலும் வந்து காணப்படுதுங்க. அன்ன நிவேதனம் என்பது இந்த இடத்துல கிடையாது என்றும் சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தை வெள்ளிக்கிழமையில பொது பூஜை என்னும் வைபவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே நடத்தப்பட்டுட்டு வருது. பெண்வழி குடும்பத்தார் அனைவரும் கொடுக்கக்கூடிய காணிக்கையால வைபவம் ரொம்பவாகவே சிறப்பாக நடத்தப்படுமாம். இப்படி இந்த விழாவிற்கு முதல் வெள்ளி கிழமைகளில் அந்தணர் பெருமக்களால் ஆம்பூருக்கு அழைக்கப்பட்டு ஊர் மரியாதையோட பொங்கல் பொருட்கள் கொடுத்து கௌரவிக்கப்படுகிறாங்களாம் அந்த ஊர் பெண்கள்.
இதன் பிறகுதான் பொது பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாமே செய்வாங்களாம். இவ்வாறு அந்தணர்களால் நடத்தப்படக்கூடிய பொது பூஜையில் தூபம் எடுத்து கொடுக்கிற ஒரு பொறுப்பு இன்னமும் ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்த பெண் குலத்திற்கே வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னு காரணம் பார்த்தீங்கன்னா, சாஸ்தா பெண் வடிவில் வந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயமும் செய்துட்டு வரதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவின் மூலமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சடையுடையார் சாஸ்தா ஆலயத்தை பற்றிய தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.